ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ் பாருங்க. எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு இருக்கு. பிரச்சனையை கண்டு பயந்து ஓட வேண்டாம். ஒரு அம்மாவா சகோதரியா உங்க வீட்டுக்குள்ளேயே வந்து யூடியூப் சேனல் மூலமா நான் நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லியிருக்கேன். எல்லா டிப்ஸையும் ஃபாலோ பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு சொல்லுங்க. எந்த தவறான முடிவுக்கும் போக வேண்டாம். ஆன்மீக பொருள் ஏதாவது வேணுமானாக்கா பேரு, ராசி, நட்சத்திரம், உங்க பிரச்சனை என்னங்கிறத வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. சுவிட்ச் வேர்டு, மந்திரம், ஏஞ்சல் நம்பர்ஸ், இன்னும் வந்து பல விதங்கள் இருக்கு உங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு. அதனால கவலைப்பட வேண்டாம். அதாவது வீடு தான் நமக்கு சொர்க்கங்க. இப்ப வந்து வீட்டுல வந்து சில சமயம் பாத்தீங்கன்னா நெகட்டிவ் எனர்ஜி இருக்கிற ஃபீலிங் வரும். அதாவது வந்து ஏதோ வந்து ஒரு கெட்ட எனர்ஜி இருக்கா மாதிரி ஒரு ஃபீலிங் வரும் நமக்கு. இதை வந்து நம்ம வந்து பஞ்சபூதங்களோட சக்தியோட எப்படி வந்து நம்ம அதை வந்து நீக்கிறதுங்கிறத தான் நான் இந்த வீடியோல சொல்ல போறேன். ஃபர்ஸ்ட் வந்து நீங்க வீட்டுக்குள்ள வந்து ஏதாவது ஒரு கெட்ட துர்நாற்றமோ இல்ல வந்து உங்களுக்கு வீட்டுல சண்டை சச்சரவோ ஏதாவது ஒரு இது இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா, ஏதோ டிஸ்டர்பன்ஸா இருக்குன்னு நினைச்சீங்கன்னாக்கா இதை வந்து நீங்க உடனடியா பண்ணிடுங்க. அன்னைக்கே அப்பவே பண்ணிடுங்க. உடனடியா வந்து அந்த நெகட்டிவ் எனர்ஜி ரிமூவ் பண்ணிடலாம். வார வாரம் நீங்க இதை பண்ணினீங்கன்னா ரொம்ப நல்லது. வீட்டுல வந்து யாருக்காவது அடிக்கடி உடம்பு சரியில்லை அந்த மாதிரி இருந்தா கூட அங்க நெகட்டிவ் எனர்ஜி இருக்குன்னு அர்த்தம். நீங்க என்ன பண்ணுங்கன்னாக்கா வீட்டுல வந்து வார வாரம் வந்து சாம்பிராணி போடுறத வந்து ஒரு வழக்கமா வச்சுக்கோங்க. டெய்லி வந்து தீபம் ஏத்தலாம், இல்லைனாக்கா உங்களுக்கு வந்து அகர்பத்தி ஏத்தலாம். அதாவது கெமிக்கல் ஃப்ரீ அகர்பத்தி எல்லாம் கிடைக்கும். அகர்பத்தி ஏத்தலாம், மெழுகுவர்த்தி ஏத்தலாம். இல்லைனாக்கா இது இருக்கு பாத்தீங்களா, பிரியாணி இலை இருக்கு பாத்தீங்களா, அதுவும் கற்பூரத்தையும் நீங்க வந்து டெய்லி எரிச்சிட்டு கூட வரலாம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு அக்னி மூலமா வீட்டை வந்து பியூரிஃபை பண்றதுக்கு வந்து ரொம்ப உதவியா இருக்கும். உடனடியா வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃப் கிடைக்கும் இதுல இருந்து. அடுத்தது வந்து காத்து. நீங்க வந்து வீட்டுல வந்து ஜன்னல் எல்லாம் அடைச்சி வச்சிருப்போம் நம்ம எப்பவுமே. அதை வந்து நீங்க நல்லா ஓபன் பண்ணி வைங்க. ஃப்ரெஷ் ஏர் வந்து உள்ள வரட்டும். இன்டோர் பிளான்ட்ஸ் வைங்க. வீடு வந்து சின்னதா இருந்தா கூட ஒரு நல்ல பெரிய பிளான்ட், அந்த பாம் பிளான்ட் இந்த மாதிரி எல்லாம் கிடைக்கும். ஸ்னேக் பிளான்ட் இதெல்லாம் வந்து நீங்க வச்சீங்கன்னாக்க ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். அதோட இல்லாம நீங்க வந்து இந்த எசென்ஷியல் ஆயில்ஸ் கிடைக்கும் பாத்தீங்களா, இந்த லெமன் கிராஸ், இந்த மாதிரி யூக்கலிப்டஸ் இந்த மாதிரி எல்லாம் இருக்கும் பாத்தீங்களா, அதை வந்து சின்னதா ஒரு டிராப்பா இந்த பில்லோ கவர் இல்லைன்னா சோஃபா மேல எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தெளிச்சு விட்டீங்கன்னா வீட்டுல வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்மெல்லு, அந்த காத்து உள்ள வரத்துக்கும் வீட்டுல ஒரு நல்ல ஸ்மெல்லு கிடைக்கிறதுக்கும் இந்த நெகட்டிவ் இதெல்லாம் வந்து வெளியில போகிறதுக்கு நல்ல வழிவகுக்கும். அடுத்தது வந்து எவ்வளோ வந்து பொருளெல்லாம் அடைக்காம இருக்கீங்களோ, சில பேர் வந்து ஃபியூச்சருக்கு யூஸ் ஆகும் ஃபியூச்சருக்கு யூஸ் ஆகும்னு சொல்லி எல்லா பொருளையும் இந்த பரண் மேல அடைக்கிறது, வீட்டுல எல்லா மூலையிலையும் போட்டு வச்சிருப்பாங்க. அந்த பழைய பொருள்லாம் யூஸே பண்ண மாட்டாங்க.
எல்லாத்தையும் வந்து ஃப்ரீ பண்ணிடுங்க. எவ்வளோ எதை யூஸ் பண்றீங்களோ அதை வச்சுக்கோங்க. யூஸ் பண்ணாததெல்லாம் யாருக்காவது கொடுத்துருங்க. இல்லைனாக்கா யாராவது உபயோகப்படுத்துறவங்களுக்கு கொடுத்துருங்க. வெறுமனை வந்து அடைச்சி வைக்காதீங்க. அதோட எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் பாழா போயிடுச்சுன்னா அதை தூக்கி போட்டுருங்க. இல்லைனாக்கா ஸ்கிராப்ல வந்து வித்துருங்க. அதெல்லாம் வீட்டில் வைக்கவே கூடாது. இது என்ன ஆகும்னாக்கா உங்களுக்கு நெகட்டிவ் எனர்ஜியை வர பாசிட்டிவ் எனர்ஜியை உள்ள வர விடாம தடுத்து நெகட்டிவ் எனர்ஜியை இன்க்ரீஸ் பண்ணி விட்டுடும். அதனால எதெல்லாம் வேண்டாத பொருளோ அழகா அலமாறு பீரோ எல்லாத்தையுமே வந்து எப்பவுமே அடுக்கி அழகா வச்சுக்கோங்க. குப்பை கூளை மாதிரி போடாதீங்க. எல்லாமே ஒரு ஆர்கனைஸ்டா ஒரு நீட்டா அளவுல சின்ன வீடோ பெரிய வீடோ எப்படி இருந்தாலுமே வந்து நீங்க இதுல அழகா ஆர்கனைஸ்டா வச்சிருந்தீங்கன்னா, ரொம்ப நீட் அண்ட் கிளீனா வச்சிருந்தீங்கன்னா பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து ஜாஸ்தியாகும் உங்களுக்கு. வீட்டுல வந்து ஏதாவது ஒரு டைரக்ஷன்ல இருந்து உங்களுக்கு சன்லைட் வரணும் கம்பல்சரி. சன்லைட் எவ்வளவுக்கு எவ்வளவு உங்களுக்கு வீட்டுக்குள்ள வருதோ அவ்வளவுக்கு அவ்வளவு வந்து உங்களுக்கு வீட்டுல வந்து நெகட்டிவ்ஸ் போய் நல்ல பவர்ஃபுல்லான சக்தி வந்து உள்ள வரும். அதனால சன்லைட் வரா மாதிரி வீடை வந்து எந்த பக்கத்துலயாவது எந்த டைரக்ஷன்லயாவது சன்லைட் வரா மாதிரி விண்டோஸோ டோர்ஸோ இருந்ததுன்னா அதை திறந்து வைங்க. ஸோ காத்தும் உள்ள வரும், வீட்டுல வந்து சன்லைட்டும் வரும், சூரிய வெளிச்சம் வந்து வீட்டுக்குள்ள வரணும், படணும். அடுத்தது வந்து எர்த், அதாவது பூமி. நீங்க இதை எப்படி வந்து நம்ம வீட்டுக்குள்ள கொண்டு வருது அப்படின்னாக்கா, நீங்க வந்து நல்லா வந்து லைஃப் பிளான்ட், அதாவது வந்து செடி இருக்கு பார்த்தீங்களா, நல்லா மண்பானையில வச்சு இன்டோர் பிளான்ட்ஸ் கிடைக்கும். அதை வந்து மட்டி மண் பாட்டில் வச்சு கிடைக்கும். அதை வந்து வீட்டுக்குள்ள இன்டோர் பிளான்ட் 1 or 2 வந்து வைங்க. எப்பவுமே இன்டோர் பிளான்ட் இருக்கட்டும். இதுல ஒண்ணு வந்து என்னன்னா உங்களுக்கு ஆக்சிஜன் சப்ளையும் கிடைக்கும். அதோட இல்லாம அந்த மண்ணோட இதுவும் வந்து உங்களுக்கு எர்த்தோட எனர்ஜியும் வந்து உங்க வீட்டுக்குள்ள வந்து பரவும். அதாவது வீட்டுக்குள்ள வந்து நீங்க சில நேச்சுரல் ஐட்டம்ஸை யூஸ் பண்ணுங்க. பேம்பு, அதாவது வந்து மூங்கில்ல ஏதாவது செய்யப்பட்டது, இல்லைனாக்கா வந்து இதுல சணல் அந்த மாதிரி இதுல கயிறுல செய்யப்பட்ட மேட்டு, அதுக்கப்புறமா வந்து மண்ணுல செய்யப்பட்ட சின்ன சின்ன ஐட்டம்ஸ், இதெல்லாம் வந்து நீங்க யூசேஜ்ல கொண்டு வாங்க. கொஞ்சம் கொஞ்சமா வந்து அதையே மொத்தமா நீங்க யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை, பட் அதையும் வந்து நீங்க யூஸ் பண்ணுங்க. இதெல்லாம் வந்து உங்க வீட்டுக்குள்ள நேச்சுரல் ஐட்டம்ஸ்ங்கிறதுனால பாசிட்டிவ் எனர்ஜியை கிரியேட் பண்ணும். அடுத்தது வந்து தண்ணி. தண்ணி வந்து நம்ம வீடை கிளீன் பண்றதுக்கு யூஸ் பண்றோம். நீங்க வந்து ஒரு அழகான பாட்ல வந்து தண்ணி வச்சுட்டு அதுல ஃபிளவர்ஸ் வச்சு வீட்டோட என்ட்ரன்ஸுக்கு நேரா நீங்க வைக்கலாம். இல்லைனாக்கா ஒரு தண்ணி இருக்கு பாத்தீங்களா, அதை ஒரு ஜார்ல வச்சு நைட்டு வந்து இந்த சந்திரன் வரும்போது சந்திரன் ஒளியில வைங்க, அது சார்ஜ் ஆகும். அது சார்ஜ் ஆன பிறகு அந்த தண்ணியை வீடு முழுக்க தெளிச்சு விடுங்க. இது என்னன்னாக்கா உங்களுக்கு ஃபுல்லா வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வருது, வைப்ரேஷன் வருது வந்து நீங்க பார்க்கலாம். வடகிழக்கு மூலையில வந்து இன்டோர் ஃபவுண்டன்ஸ் கிடைக்கும். அது வசதி இருக்கிறவங்க அதையும் வைக்கலாம். இது வந்து எல்லாமே வந்து கிளென்சிங், வீடை வந்து கிளீன் பண்ணி நீங்க இந்த மாதிரி வைக்கும் பொழுது உங்க வீட்டுல வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து உங்க வீட்டுல வந்து எந்த விதமான பிரச்சனைகளுமே அண்டாது.
எப்படியுமே நீங்க என்ன செஞ்சாலுமே எந்த தீய சக்தியுமே உள்ள நுழைய முடியாது. இது எல்லாமே சேர்ந்து உங்க வீட்டுல வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கிரியேட் பண்ணும். இதை தவிர நீங்க வந்து உங்களை பத்தியும் கேர் எடுத்துக்கணும். டெய்லி வந்து யோகா, மெடிடேஷன் இது ரெண்டும் வந்து நீங்க பண்ணினீங்கனாக்கா உங்களுடைய மைண்டும் உங்களுடைய மனசும் வந்து சுத்தமா இருக்கும். எந்த விதமான தீய சக்தியுமே உங்க வீட்டுக்குள்ள நுழையவே முடியாது. இருக்கிற தீய சக்தி இல்லாம ஓடி போயிடும். நன்றி, வணக்கம்.